நாற்காலியில் அமர்ந்து தொழுவதன் சட்டம் என்ன, அவர்களது கூலி என்ன, அவர்கள் எந்த முறையில் அமர்ந்து தொழ வேண்டும் என்று ஒரு சகோதரர் விளக்கமாக கேட்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை அமர்ந்தும் தொழுதிருக்கிறார்கள், நின்றும் தொழுதிருக்கிறார்கள், இந்த மாதிரி தொழுவதற்கும் அனுமதித்திருக்கிறார்கள் என்ற ஹதீஸ்கள் என்ன செய்கின்றன, வருகின்றன. ஆனால் ஃபர்தான தொழுகையை பொறுத்த வரைக்கும் ஒருவர் உட்கார முடியாது விட்டால் மாத்திரம்தான் நின்று தொழ வேண்டும். உட்கார முடியாத நிலையில் இருந்தால் அதாவது நிற்க முடியாத நிலையில் இருந்தால் மாத்திரம்தான் அவர் உட்கார்ந்து என்ன செய்ய வேண்டும், தொழ வேண்டும். உட்கார்ந்து தொழ முடியாது என்ற நிலையில் இருந்தால்தான் அவர் சாய்ந்து கொண்டு தொழ வேண்டும். இயலுமான நிலையில் அவ்வாறு தொழுதால் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. நின்று தொழ முடியும் என்கின்ற நேரத்தில் இருந்து தொழுதால் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. சுன்னத்தான தொழுகைகளை பொறுத்த வரைக்கும் சுன்னத்தான தொழுகைகளிலே ஒருவர் விரும்பினால் நின்று தொழலாம், விரும்பினால் இருந்து தொழலாம். அதில் அவர் முடியாது விட்டால்தான் இருந்து தொழ வேண்டும் என்கின்ற நிலை இல்லை சுன்னத்தான தொழுகையிலே. ஆனால் கூலியில இரண்டிலேயும் வித்தியாசம் இருக்கிறது. உதாரணமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நின்று தொழு, அதாவது இந்த இந்த இருந்து தொழுபவருக்கு நின்று தொழுபவரை விட என்னது அரைவாசி கூலி தான் என்ன செய்யும், கிடைக்கும் என்பதை பார்க்கிறோம். ஆனால் இது நம்ம எப்படி புரிஞ்சு கொள்ளலாம்னு சொன்னால், சுன்னத்தான தொழுகைகளில் விரும்பி உட்கார்ந்து தொழுவதற்கிறதே, அதாவது தொழ முடியும் இருந்தாலும் உட்கார்ந்து தொழுகின்றவருக்கு அரைவாசி கூலி தான் என்ன செய்யும், கிடைக்கும். ஆனால் ஃபர்லான தொழுகையை பொறுத்த வரைக்கும் ஒருவரால் முடியாது விட்டால் மாத்திரம்தான் இருந்து தொழ வேண்டும் என்பதனால அங்கே கூலி வந்து நின்று தொழுபவரை விட இருந்து தொழுவதற்கு அரைவாசி என்பது வராது. என்ன காரணம்னா அவருக்கு முடியாது. லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா, ஒரு மனிதனுடைய சக்திக்கு மேலதிகமாக இறைவன் என்ன செய்வதில்லை, கஷ்டப்படுத்துவதில்லை என்பதை பார்க்கணும். எனவே அங்கே கூலியில் வித்தியாசம் இல்லை. சுன்னத்து தொழுகையை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் அதுக்கு முடியுமாக இருந்தும் அவர் உட்கார்ந்து தொழுதால் அந்த கூலியில் நிஸ்ஃபு அஜ்ரில் காயிம், நின்று தொழுகின்றவருடைய தொழு அதாவது கூலியில் அரைவாசி தான் கிடைக்கும். ஃபர்லான தொழுகை பொறுத்த வரைக்கும் அவரால் முடியாத நிலையில் தான் அவர் என்ன செய்கிறாரு, உட்கார்ந்து தொழுகிறார். ஆனால் கூலியில் அதில் என்ன செய்யாது, வித்தியாசம் வராது. இரண்டாவது விஷயம், இந்த மாதிரி அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தான தொழுகைகளில் சில ஒரு ரக்காத்திலேயே நின்றும் உட்கார்ந்தும் தொழுதிருக்கிறார்கள். நின்று, அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்து தொழுதுவிட்டு எழும்பி ருக்கு செய்து சுஜூது செய்திருக்கிறார்கள் என்ற செய்தியெல்லாம் நம்ம என்ன செய்யணும், பார்க்கிறோம். ஒரு ரக்காத் நின்று தொழுதுட்டு அடுத்த ரக்காத் உட்கார்ந்து தொழுதார்கள் என்ற செய்திகளை எல்லாம் நாங்கள் பார்க்கிறோம். இது சுன்னத்தான தொழுகைகளில். அடுத்ததாக ஃபர்தான தொழுகையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு உண்மையிலே உட்கார்ந்து தொழுகின்றவர்களுடைய அந்த வழி வந்தால் உட்கார்ந்து தொழக்கூடியவர்களுக்கு சேர் என்ன செய்கிறாங்க, போட்டு கொடுக்குறாங்க. இந்த சேர் வந்து இப்போ சவுதி அரேபியா மிடில் ஈஸ்ட்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அது ஒரு இன்னொரு வடிவத்தை அடைந்து முன்னால் ஒரு ஒரு சாய்ந்து கொள்வதற்கான ஒரு சீட்டு என்கின்ற நிலவலாகி இதுக்கும் மேலதிகமாக இப்போ உட்கார்ந்து ஒரு ஒரு சோஃபா போடுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் என்ன செஞ்சுட்டு வந்துட்டு.
இந்த மாதிரியான வளர்ச்சிகள் எந்த அளவுக்கு ஒரு அங்கீகரிக்கத்தக்கவைகள் என்பது உண்மையிலே யோசிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏனென்றால் இன்றைக்கு கிறிஸ்தவ தொழுகிற இடங்கள் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம், சர்வசாதாரணமாக சேர் தான் அவங்களோட ஃபுல்லாக எல்லாம் போட்டிருப்பாங்க. முன்னால் ஒரு பெரிய உட்கார்ந்து கொள்றதுக்கு மாதிரியான அந்த முறைமைகள்லாம் போட்டிருப்பாங்க. இப்போ இப்படி உட்கார்றதே வழி என்று சொல்கிற லெவலும் அவங்க உட்கார்றதுக்கு ரெடியாக எழும்பி நிற்கக்கூடிய அமைப்பிலும் தான் இப்போ அந்த இடங்கள் இருக்குது. இப்போ சில பள்ளிகளை நாங்கள் பார்க்குறோம், முன் சஃப்லையும் அப்படி இருக்குது, மூணாவது சஃப்பு, ஆறாவது சஃப்பு, ஒன்பதாவது சஃப்னு போட்டு அப்படியே பெரிய சோஃபாக்களை வசதிக்கு ஏற்ற மாதிரி போட்டிக்கிறாங்க. அப்போ நாளைக்கு நின்று தொழுகிற அந்த சப்ஜெக்ட் வந்து குறைஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக போகக்கூடிய அமைப்பிலாக இந்த நின்று தொழுகிறன்றது அப்படி தானே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக போகும். இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கு சில பள்ளிகள் ஆகி வருவதை பார்க்கிறோம். இதை அவ்வளோ வரவேற்கத்தக்க ஒரு நிலை அல்ல என்றதை நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். இது ஒரு தஷப்பு, ஒரு மற்றவர்களோடு ஒப்பாகி போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் எல்லாம் இருக்குது. அதே நேரம் நின்று தொழ முடியாதவர்கள் இருந்து தொழ வேண்டும் என்று பள்ளிக்கு வராங்க. எனவே அவர்களுக்கு அந்த வசதியை நம்ம செஞ்சு கொடுக்கறதும் ஒரு கடமை. அதுக்கு சாதாரண சேர்களை என்ன செய்யலாம், வைக்கலாம். ஆனால் அந்த சேர்களை வைக்கிற நேரத்தில் அவர்கள் சஃப்பில் வந்து எப்படி இருப்பது என்பதில் ஒரு ப்ராப்ளம் இருக்க தான் செய்யுது. இன்றைக்கு சஃப்பையே நம்ம கணக்கெடுக்கிறது இல்லை, ஒரு ப்ராப்ளம் இருக்க தான் செய்யுது. காரணம், அவர்கள் சஃப்பை வந்து முன்காலை வந்து சஃப்புடைய இதில் வச்சு தொழணும் என்று நினைச்சாங்கன்னா அவங்க சஃப்பை விட்டு என்ன செஞ்சிடறாங்க, பின்னுக்கு போயிடுறாங்க. அப்படி இல்லை அவங்க பின்கால சஃப்பில் அந்த கால் சேருடைய பின்காலை வச்சாங்கன்னு சொன்னால் சஃப்புக்கு மிச்சம் முன்னுக்கு போயிடுறாங்க. இந்த சுச்சுவேஷன் இருக்க தான் செய்யுது. அதனால தான் ஓரங்களை என்ன செய்கிறாங்க, அவங்களுக்கு கொடுக்குறாங்க. சஃப்பு பிரேக் ஆகாமல் இயன்ற அளவுக்கு ஓரமான இடங்கள் அந்த சேரை போட்டு உட்கார்ந்து தொழுகிறது இருந்தால் நல்லது. இங்கே ஒரு வழிகாட்டல் தான் இங்கே செய்ய முடியும். சஃப்புடைய ஒழுங்குகள் பேணுகின்ற அமைப்பில் சஃப்புடைய அந்த இதில் கடைசி ஒன்று ரெண்டு மூணு அந்த கடைசியாக இருக்கக்கூடிய இடங்களில் இவங்களுக்கு தொழுவதற்கான அந்த வசதிகளை சேர்களை அங்கே வைப்பாங்களாக இருந்தால் அது ஒரு என்ன செய்யும், சஃப்பு முறிவில்லாமல் இருப்பதற்கான ஒரு வழியாக அமையும். ஆனால் இதில் வந்து ஒருத்தர் வந்து சஃப்பு நடுவில் வந்து சேரை போட்டு தொழுதார் என்று சொன்னால் அதில் வந்து நம்ம பிழை காண முடியவில்லை. காரணம் பிழை காண முடியும்னு அவரால் முடிஞ்ச அளவுக்கு அவரால் கீழே உட்கார முடியாத சுச்சுவேஷன் இருக்கும், சேரில் தான் உட்காரக்கூடிய நிலை இருக்கும். அப்போ இப்படி இருக்கிற நேரத்தில் அவரால் முடிஞ்சது தான் அவரால் என்ன செய்ய முடியும், செய்ய முடியும். அப்போ அந்த நிலை இப்போ கீழே உட்கார்ந்தாலும் கூட அவர் உடல் ரீதியாக நேரம் இருந்தாலும் அவருடைய கால் பகுதி என்பது சஃபை தாண்டி தான் போக போகுது. எனவே அந்த நிலையில் இருக்கிற நேரத்தில் அவரோட முடியாத கட்டத்தில் தான் அவர் வந்து என்ன செய்கிறார், அந்த மாதிரி இருந்து கொள்கிறார். அதனால் அதில் தவறு சொல்வதற்கு எதுவும் இல்லை. ஏன்னா இயன்ற அளவுக்கு ஒரு ஒழுங்கு ஒழுங்குக்காக ஒரு சஃப்புடைய கடைசி பகுதிகளை எடுத்துக்கொள்வதுன்றது என்னது, சஃப்புடைய கடைசினால் ஒரு சஃப்புடைய முன் சஃப்னா முன் சஃப்புடைய அந்த வலது இடது ஓரங்களை வந்து உட்கார்ந்து கொள்வது என்பது அந்த இடத்துல பொருத்தமாக என்ன செய்யும் இருக்கும் என்ற இந்த விஷயங்களை தான் என்ன செய்யலாம், இதில் சொல்லிக்கொள்ளலாம்.